ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நல்லா சூப்பரான ஒரு நண்டு மிளகு கிரேவி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நண்டை வந்துட்டு மிளகு போட்டு செய்யும்போது வந்து அதோட டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ அளவு நண்டு நண்டை வந்து வாங்கியிருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு அதுக்கான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு ஒரு ரெண்டரை கைப்பிடி அளவு மல்லி எடுத்துக்கலாம், வர மல்லி எடுத்துக்கலாம். மல்லியை லைட்டாக வறுத்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதோட மணம் வர வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா இந்த மாதிரி வறுத்துட்டு அதை எடுத்துக்கலாம். வறுப்பட்டதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு எடுத்துக்கணும். நர நரன்ட்டு இல்லாமல் பவுட்ராக பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக பாத்திரத்தில் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் போட்டுட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்திட்டு அதோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை இந்த எண்ணெயில் நம்ம போட்டுட்டு வதக்கிக்கலாம். இதுவே இந்த கிரேவி வந்துட்டு உங்களுக்கு இன்னும் நல்லா திக்காகவும் குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தக்காளியும் வெங்காயத்தையுமே வந்துட்டு பேஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எனக்கு திக்காக வேணாம். ஸோ நான் வந்து அப்படியே முழுசாக ஆட் பண்ணிவிட்டு, ஆனால் தக்காளியை பார்த்தீங்கன்னா நல்லா மசிய விடணும். நம்ம இப்படி கட் பண்ணி போட்டாலும் வந்து அது நல்லா குழையிற அளவுக்கு வேக விட்டுறணும். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்ச அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நண்டு ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த மசாலாவை ஆட் பண்ணோம் அப்படின்னா கிளறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ வந்து முன்னாடி மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம நண்டு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மசாலா நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற நண்டை இதில் சேர்த்திக்கலாம். நண்டை ஆட் பண்ணதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்திக்கலாம். இப்போது நல்லா அடியிலேருந்து அந்த மசாலா மேலே வர மாதிரி ஒரு தடவை கிளறிக்கலாம். நண்டு பார்த்திங்கன்னா கிளறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் பார்த்திங்கன்னா நண்டை ரெண்டாக உடச்சி போட்டே வந்துட்டு கிளறதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ நம்ம முழு நண்டெல்லாம் போட்டோம் அப்படின்னா, அதாவது இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக நம்ம ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோன்னு செய்யும்போது நண்டு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா கிளறதுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ வந்து பெரிய பாத்திரத்தில் இந்த மாதிரி நண்டை வந்துட்டு ரெண்டாக உடச்சி போட்டு செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த மசாலா மேலே வர மாதிரி இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டோம் அப்படின்னா போதும். எப்படியுமே நண்டோட அந்த மசாலா பார்த்திங்கன்னா நமக்கு கீழே தான் நிற்கும். ஸோ வந்து மசாலா ஒட்டலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க வேணாம். இப்போது மூடி போட்டுட்டு நல்லா அந்த நண்டோட கலர் வந்துட்டு சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நம்ம வேக விடலாம். இடையில கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அடியிலிருந்து கிளறி விட்டுறலாம். இப்போது நண்டு பார்த்திங்கன்னா நல்லா வெந்து அந்த கிரேவியும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இதுக்கு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறமா நறுக்குன மல்லித்தழையை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சுட சுட சாதத்தோட இந்த கிரேவியை வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும்.
ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நீங்களும் நண்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.